திமுக என்ன சட்டசபையில் வன்முறையை தூண்டினா ஆட்சியை பிடிச்சிடுவாங்களாமா? மக்களுடைய கருத்து அது கிடையாது, மக்களுடைய எண்ணம் அது கிடையாது. திமுக மீது, அண்ணா திமுக மீது மக்கள் நம்பிக்கை இழந்திருக்கின்றார்கள். இது கடந்த சட்டமன்ற தேர்தலே நாம் பார்த்தோம். எவ்வளோ Jayalalitha உடைய எதிர்ப்பு அலை இருந்தும் Jayalalitha அவர்கள் ஆட்சி நேரத்திலே சிறைக்கு சென்ற ஒரு சம்பவம் பார்த்தோம். வெள்ளம் மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்த நேரத்திலும் திமுக கடந்த சட்டமன்ற தேர்தலிலே ஆட்சிக்கு வர முடியவில்லை. திமுகவை அதுக்கு நாங்கள் அண்ணா திமுகவுக்கே நான் ஓட்டு போட்டுடுவோம்னு அந்த மக்கள் நினச்சி தான் ஓட்டு போட்டிருக்காங்க. அதனால் திமுக மீது எந்த நம்பிக்கையும் மக்களிடம் இல்லை. அதே போன்று திமுகவின் செயல் தலைவர் ஸ்டாலின் அவர் மீது நம்பிக்கை சுத்தமாக மக்கள் இழந்து விட்டார்கள். இந்த சட்டமன்ற சம்பவம், அதற்கு பிறகு அவர் நடித்த நாடகமெல்லாம் மக்கள் பார்த்தார்கள். மக்களுடைய விருப்பம் என்னவென்றால் திமுக அண்ணா திமுக இல்லாத ஒருமித்த கருத்து உள்ளவர்கள் ஒன்றாக வர வேண்டும் என்று. அது எங்களுடைய கருத்தும் தான். எங்களுடைய நோக்கம், பாட்டாளி மக்கள் கட்சியோட நோக்கம், ஏதோ நாங்கள் ஆட்சிக்கு வரணும், நாங்கள் ஆட்சி செய்யணும்னு எங்களோட நோக்கம் கிடையாது. எங்களுடைய நோக்கம் தமிழ்நாட்டை மீட்டெடுக்க வேண்டும். இந்த திமுக மாஃபியா, அண்ணா திமுக மாஃபியாவிடம் தமிழ்நாட்டை மீட்டெடுக்க வேண்டும், தமிழ்நாட்டை முன்னேற்ற வேண்டும், தமிழ்நாட்டில் உள்ள கல்வி முறையை மாற்ற வேண்டும், சுகாதாரத்தை முன்னேற்ற வேண்டும், தொழில் வளத்தை பெருக்க வேண்டும், வேளாண் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும், மதுவை ஒழிக்க வேண்டும், எல்லாவற்றுக்கும் காரணமாக இருக்கின்ற ஊழலை அழிக்க வேண்டும். இது எங்களுடைய நோக்கம். இதற்கு அத்துணை பேரும், அத்துணை இயக்கங்களும், அத்துணை இளைஞர்களும் வாங்க, எங்கள் பின்னாடி வாங்க, நிச்சயமாக எல்லாம் ஒன்றாக சேர்ந்து அணுகி தமிழ்நாட்டை மீட்டெடுப்போம். அதனால் இதெல்லாம் ஸ்டாலின் அவர்கள் நாங்கள் தான் அடுத்தது வருவதெல்லாம் பகல் கனவு, அது நிச்சயமாக நடக்காது.
சார், தற்போதைய அரசியல் சூழல்ல Jayalalithaவின் அண்ணன் மகள் தீபா வந்து ஒரு பேரவை அமைச்சிருக்காங்க. இந்த அரசியல் நகர்வை எப்படி பாக்குறீங்க?
இதுக்கு எதனா பதில் சொல்லணுமா? அது மக்களுடைய எண்ணமே வந்து இந்த ரெண்டு கட்சியும் வேண்டாம் அந்த எண்ணத்தில் இருக்கிறாங்க. போதும் திமுக, போதும் அண்ணா திமுக என்ற மனநிலையில் இருக்கின்றார்கள். அதனால் அதிலிருந்து வந்த எத்தனை இயக்கங்கள் வந்தாலும் மக்கள் அதை ஒரு பொருட்டாக நினைக்கப் போவது கிடையாது. இது அவருடைய விளம்பரம், சுய விளம்பரத்துக்காக தொடங்கப்பட்டிருக்கின்ற இயக்கங்களாக இருக்கிறது. அது நீங்கள் தான், ஊடகங்கள் தான் அதை பெரிதுபடுத்திக் கொண்டிருக்கிறீர்கள்.
சார், தமிழக முதலமைச்சர் உள்ளிட்ட அமைச்சர்கள் வந்து Jayalalithaவின் வழியில் ஆட்சியை தொடரும் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது தவறான ஒரு கருத்து. இது அதாவது ஒரு குற்றவாளி Jayalalitha, உச்சநீதிமன்றத்தால் ஒரு குற்றவாளியாக தீர்ப்பு வழங்கப்பட்ட Jayalalitha அவர் தலைமையிலே அல்லது அவருடைய கொள்கைப்படியே நாங்கள் அரசு நடத்துவோம் என்றால், ஒரு குற்றவாளி, குற்றம் என்றால் என்ன குற்றம் என்றால் ஊழல் குற்றம். இந்தியாவிலே எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு 100 கோடி ரூபாய் அபராதம் கொடுத்தது கிடையாது, 4 ஆண்டு தண்டனை சிறையிலே கொடுத்தது கிடையாது. இது முதல் முறை. அப்படிப்பட்டவர்கள் அவருடைய கொள்கைப்படி நாங்கள் அரசாங்கத்தை நடத்துவோம் என்று சொல்வதெல்லாம் இது தவறானது, இது சட்டத்திற்கு எதிரானது. இது சம்பந்தமாக நாங்கள் வழக்கை தொடர்ந்திருக்கின்றோம். இந்த வழக்கு அடுத்த வாரம் வர இருக்கிறது. Jayalalithaவுடைய ஒளிப்படங்கள் எங்கேயும் இருக்கக்கூடாது. Jayalalithaவுடைய நினைவகம் அப்படின்னு ஒன்று, அது அரசாங்கம் பணம் அங்கே பணம் கொடுக்கக்கூடாது, செலவு செய்யக்கூடாது. இப்படி Jayalalitha அவர்கள் சம்பந்தமாக எந்த ஒரு அவருடைய படத்தையோ அவருடைய பெயரையோ எதற்கும் பயன்படுத்தக்கூடாது. நேற்று அவருடைய பிறந்தநாள் அன்றைக்கு பார்த்தால் முழு பக்கம் விளம்பரம் வந்திருக்கிறது. இது மக்களுடைய பணம், மக்களுடைய வரி பணம். ஒரு குற்றவாளி பெயரிலே இவ்வளோ விளம்பரங்கள் வருவது சட்ட ரீதியாக தவறு. இது அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், முதலமைச்சர் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் அப்படி புரிந்து கொள்ளவில்லை. இதற்கு நீதிமன்றம் சென்று நாங்கள் தேவைப்பட்டால் உச்ச நீதிமன்றம் கூட நாங்கள் செல்ல தயாராக இருக்கின்றோம்.
சார், இப்போ நெடுவாசல்.
சசிகலா அவர்களுடைய ஆலோசனையை கேட்டு இந்த அரசு செயல்படும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து?
அதான் சசிகலாவும் ஒரு குற்றவாளி தான், Jayalalithaவும் குற்றவாளி தான், சசிகலாவும் குற்றவாளி தான். அப்படி ஒரு குற்றவாளியுடைய ஆலோசனை கேட்டு நாங்கள் அரசு நடத்துவோம் என்றால் இதை விட ஒரு கேவலம் எதுவும் இருக்காது, இதை விட ஒரு அவமானம் எதுவும் இருக்காது. மக்கள் வாக்களித்தார்கள், மக்களுடைய கருத்து நல்ல ஒரு நேர்மையான அரசாங்கம் வர வேண்டும். ஆனால் முதலமைச்சர் பழனிசாமி அவர்கள் நாங்கள் ஒரு குற்றவாளி சசிகலாவிடம் ஆலோசனைகளை கேட்டு நாங்கள் அரசாங்கம் நடத்துவோம் என்று சொன்னால் இதை அவமானம், அக்கிரமம், கேவலம்.
சார், நெடுவாசல் பிரச்சனை, மக்கள்லாம் இப்போ போராட்டம் நடத்துகிறாங்க. அந்த இது
நல்லது. இந்த நெடுவாசல், புதுக்கோட்டையில் உள்ள நெடுவாசல், அதில் மக்கள் இளைஞர்கள் அங்கே போராட தொடங்கிவிட்டார்கள். மகிழ்ச்சி. அது மட்டுமல்ல, காரைக்கால் பகுதியிலும் அங்கே போராட இருக்கின்றார்கள். என்னுடைய தலைமையிலே மார்ச் மாதம் 3ஆம் தேதி நெடுவாசலிலே நாங்கள் போராட இருக்கின்றோம். போராட்டம் நடத்தி மக்களை திரட்டி நிச்சயமாக அங்கே இருக்கின்ற அந்த மீத்தேன் எரிவாயு திட்டம் வரக்கூடாது. ஹைட்ரோ கார்பன் என்று ஒரு மறைமுகமாக சொல்லுகின்றார்கள். ஹைட்ரோ கார்பன் என்றால் மீத்தேன், ஈத்தேன், பியூட்டேன் இதெல்லாம் ஹைட்ரோ கார்பன். கடந்த ஆட்சியிலே ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக இருந்த நேரத்தில் இதே மீத்தேன் எரிவாயு திட்டத்திற்கு அவர் கையெழுத்து போட்டு அனுமதி கொடுத்தார்.
இப்படி திமுகவும் அண்ணா திமுகவும் இதற்கெல்லாம் காரணம். எங்களுடைய நோக்கம் காவிரி டெல்டா பகுதி, காவிரி டெல்டா பகுதி ஒரு வேளாண் பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவிக்க வேண்டும். Protected agricultural zone. அப்படி அறிவித்தால்தான் இனி வரும் காலத்திலே யாரும் இது போன்ற மீத்தேன் எரிவாயு திட்டமோ அல்லது பாறை எரிவழி திட்டம், ஷேல் கேஸ் திட்டமோ அப்படி எந்த அங்கே இருக்கின்ற மக்களுக்கோ அங்கே இருக்கின்ற நிலத்திற்கோ நீருக்கோ பாதிப்பில்லாத நடவடிக்கைகள் ஈடுபட முடியும். அப்படி அறிவித்தால்தான் அங்கே பாதுகாப்பாக இருக்கும் அந்த மண்டலம். மண்டலம்னா ஒரு மாவட்டம் கிடையாது, கிட்டத்தட்ட 5 மாவட்டங்கள் இருக்குது. வரும் காலத்திலே இது சோறு போடுகின்ற பூமி, அது நம்முடைய பூமியை சோறு போடு. வரும் காலத்தில் எவ்வளோ காலம் இருந்தாலும் அதில் எந்த ஒரு மாசோ எந்த ஒரு அழித்தலோ அங்கே யாரும் ஏற்படுத்த முடியாத ஒரு சூழலை உருவாக்குவதற்கு அது ஒட்டுமொத்தம் காவிரி டெல்டா பகுதியை வேளாண் பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவிக்க வேண்டும்.
சரி, இது தொடர்பான நீ இந்த கோரிக்கை ஏற்கனவே இந்த இலங்கை பிரச்சனை தொடர்பாகவும் போறீங்க, பிரதமரை சந்திக்க போறீங்க. இப்போ எப்போ சந்திப்பீங்க? இது தொடர்பாக பேசுவீங்களா?
நேரம் கேட்ப வருங்கால இன்னும் 10 நாட்கள் இருக்கிறது. அடுத்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் வந்து மார்ச் மாதம் 9ஆம் தேதி தொடங்க இருக்கிறது. அதற்கு முன்பாக அல்லது கூட்டத்தொடர் நேரத்திலே நான் சந்திக்க இருக்கின்றேன். இது சம்பந்தமாக அத்துணை கட்சிகளும் இதை முன்வைக்க வேண்டும், நாடாளுமன்றத்தில் முன்வைக்க வேண்டும். இது ஏன்னா இது ஒரு தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை நம்ம ஒவ்வொன்றாக நம்ம இழந்துட்டு வரோம். காவிரி மேலாண்மை வாரியம் வேண்டும். காவிரி மேலாண்மை வாரியத்துக்கு வருகின்ற நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் அத்துணை கட்சிகளும், அது அது அதிமுக இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, மாநிலங்களவையில் திமுக இருக்கின்றார்கள், மக்களவையிலே நாங்களும் அதிமுகவும் இருக்கின்றோம். ஒன்றாக சேர்ந்து அங்கே நாடாளுமன்றத்திலே ஸ்தம்பிக்க வைக்க வேண்டும். ஸ்தம்பிக்க வைத்து மத்திய அரசை நிர்பந்தம் செய்து அழுத்தம் கொடுத்து காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைத்தால்தான் நாங்கள் நாடாளுமன்றத்தை நடத்த விடுவோம் என்ற ஒரு முடிவெடுக்க வேண்டும். அப்படி அழுத்தம் கொடுத்தால்தான் இது நடக்கும். இல்லையேன் இதை கோரிக்கை வைத்து கடிதம் எழுதி இங்கே சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டாலாம் ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. இது நம்முடைய வாழ்வாதார பிரச்சனை. இது மட்டுமில்லை, இடையிலே அங்கே கர்நாடக அரசு அங்கே மேகதாது அணைக்கு வந்து 5000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்வோம் என்று அறிவித்திருக்கின்றார்கள். இது சட்டத்திற்கு எதிரானது, உச்சநீதிமன்றத்துக்கு எதிரானது, இது நம்முடைய நிலைப்பாட்டுக்கு எதிரானது. கடந்த ஆண்டு இந்த பிரச்சனை வந்த நேரத்திலே நான் நீர்வளத்துறை அமைச்சர் உமா பாரதி அவர்களை நேரில் சந்தித்த நேரத்திலே அவர்கள் எனக்கு உறுதி கொடுத்தார், நிச்சயமாக நடக்காது, தமிழ்நாட்டுடைய அனுமதி இல்லாத கர்நாடக அரசு அங்கே மேகதாது அணை கட்ட முடியாது என்று எனக்கு பிறகு கடிதமாக கொடுத்தார். எனக்கு கடிதம் எழுதியிருந்தார். கடிதத்திலே தெளிவாக சொல்லியிருந்தார், தமிழ்நாட்டினுடைய அனுமதி இல்லாத அங்கே எங்கும் நடக்காது. ஆனால் இப்போ கர்நாடக அரசு அதை பற்றி கவலைப்படுவது போல் தெரியல. முதல்ல 25 கோடி ரூபாய் அதுக்கு ஒதுக்கீடு செஞ்சால் இப்போ 5000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து, இதுக்கு முன்பு 48 TMC தண்ணீர்னு சொன்னாங்க, இப்போ 62 TMC தண்ணீர்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அப்படி 65 அந்த ஒரு மேகதாதுல அணை கட்டிட்டாங்கன்னா விவசாயம் சுத்தமாக போயிடும். தமிழ்நாடு காவிரியை நம்பி தமிழ்நாட்டு மக்கள் 5 கோடி மக்கள் இருக்கின்றார்கள். விவசாயிகள் மட்டுமில்லை, குடிக்கிற தண்ணி சென்னையில் எங்கே தண்ணி வருது உங்களுக்கு? வீராணத்துலேருந்து காவிரி தண்ணி தான் வருது, சென்னைக்கு வருது. இப்படி கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் உள்ள 32 மாவட்டங்களில் 20 மாவட்டங்களுடைய குடிநீர் பிரச்சனை காவேரி பிரச்சனை. விவசாயிகள் கிட்டத்தட்ட 25 லட்சம் விவசாயிகள் நிலங்கள் விவசாயிகள் இங்கே இந்த நம்பி இருக்கின்றார்கள். காவிரி டெல்டாவில் மட்டும் மொத்தமாக 40 லட்சம் விவசாயிகள் இருக்கின்றார்கள். இப்படி இவ்வளோ ஒரு உணர்வுபூர்வமான பிரச்சனை கையாள்வது தமிழக அரசு. ஜெயலலிதா அந்த அம்மையார் இருந்த நேரத்தில் எந்த அழுத்தம் கொடுக்கல, கொடுத்துருக்கலாம். ஏன்னா அவங்க கொடுத்த அழுத்தம்னா அவங்க கேஸு எப்படியோ ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும்னு அந்த அழுத்தம் தான் கொடுத்தாங்க தவிர இங்கே தமிழ்நாட்டு பிரச்சனைகளுக்கு எந்த அழுத்தம் கொடுக்கல. இலங்கை தமிழர் பிரச்சனை எந்த அழுத்தம் கொடுக்கல. மீனவர்கள் பிரச்சனைகள் இருக்குது, இந்த நீட்டு பிரச்சனை இருக்குது. நீட்டு பிரச்சனையும் இப்போது இது உணர்வுபூர்வமான பிரச்சனை. இது நீட்டு வரக்கூடாது. இதற்கு ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. அதை ஆளுநர் கையெழுத்து போடணும். ஆளுநர் கையெழுத்து போட்டு மத்திய அரசு கொடுக்கணும். மத்திய அரசெல்லாம் அங்கெல்லாம் பரிசீலனை பார்த்து ஜனாதிபதி கையெழுத்து போட்டு சட்டமாக கொண்டு வரணும். அது கொண்டு வரதுக்கு அழுத்தம் கொடுக்கணும். போய் பிரதமரையோ பார்க்கறதுலாம் நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுக்கணுங்க. அதை தான் நடக்கணும். இல்லை அடுத்தது வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுங்க, எல்லாம் ஒட்டு கூட்டாக தமிழ்நாடு பிரச்சனை கூட்டாக செல்ல வேண்டும். அதற்கு தான் ஒரே தீர்வு இருக்கு.
இப்ப தமிழகம் வந்து அடுத்த இன்னும் ஓரிரு மாதங்கள் வந்து மிகப்பெரிய குடிநீர் பிரச்சனையை எதிர்கொள்ள போகிறது. தமிழக அரசு என்ன செய்யணும்?
முக்கியமான பிரச்சனை இது குடிநீர் பற்றாக்குறை. குடிநீர் பிரச்சனை 140 ஆண்டுகளில் பருவமழை பற்றாக்குறை இந்த கடந்த ஆண்டு தான் மிக மோசமான பற்றாக்குறை. அதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள 32 மாவட்டங்களில் 21 மாவட்டத்தில் 60லிருந்து 80 விழுக்காடு மழை பற்றாக்குறை. Deficit rainfall 60 to 80% in 21 districts. 10 மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா 40லேருந்து 60 விழுக்காடு பற்றாக்குறை. அது மொத்தம் 32 மாவட்டத்தில் 31 மாவட்டத்தில் மழை பற்றாக்குறை. அப்படின்னா மிக மோசமான சூழல் மக்கள் தமிழ்நாடு பார்க்க போகுது. இதற்கு தமிழக அரசு கடுமையான நடவடிக்கைகள் அங்கங்கே போய் பார்த்து, அதாவது இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ பக்கத்து மாநிலங்களில் அங்கே இருக்கின்ற முதலமைச்சர்களை சந்தித்து அவங்களுடைய வலியுறுத்தி இதெல்லாம் செய்யணும். முதல்ல அனைத்து கட்சி கூட்டத்தை போடணும். இதற்கு அங்கங்கே ஒரு மாவட்ட அளவில் ஆட்சியாளர் தலைமையில் அங்கங்கே கூட்டத்தை போட்டு இதற்கு போர்க்கால நடவடிக்கை இன்னும் அடுத்த 2 மாத காலம் மிக மோசமான இருக்கு. இப்போ தருமபுரி என்னுடைய தொகுதி எடுத்துங்க, கடந்த ஜனவரி மாதத்துல தண்ணி கிடையாது. இப்போ மக்கள் அங்கே போராடிட்டு இருக்காங்க, தண்ணி இல்லாமல், குடிக்கிற தண்ணி இல்லாமல் இருக்கிறாங்க அங்கே. அது இதில் வந்து ஆனால் இது நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீர் நமக்கு இப்போ இருக்கிறது மட்டும் நிலத்தடி நீர், நிலத்துக்கு மேலே இருக்கிற நீர் எல்லாம் முடிஞ்சு போச்சு. சர்ஃபஸ் வாட்டர், கிரவுண்ட் வாட்டர் ரெண்டு தான் தண்ணி. சர்ஃபஸ் வாட்டர் பார்த்தீங்கன்னா அதில் இப்போ ஒன்றும் இல்லை. ஆற்று, குட்டை, குளம் இதெல்லாம் அதில் தண்ணி கிடையாது. இல்லை நிலத்தடி நீர் அதுலேயும் வந்து அதிகமாக எடுத்தால் இப்போ ஈரோடு, கோயம்புத்தூர், பெருந்துறை அங்கே பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா 1800 அடிக்கு போயிடுச்சு.
அந்த அதே போன்ற பாதிப்பு தமிழ்நாடுக்கும் வரக்கூடாது. அதுவும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. எப்படியாவது தண்ணி பக்கத்து மாநிலங்கள்லேருந்து தண்ணி பெற்று வர வேண்டும், தர வேண்டும், பெற்று தர வேண்டும். இது மத்திய அரசும் அவங்களுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கணும். அதில்
சார், Jayalalithaa மரணம் தொடர்பாக நீதி விசாரணை, அதாவது மத்திய அரசு கட்டுப்பாட்டில் நீதி விசாரணை வேணும்னு சொல்லிட்டு பன்னீர்செல்வம் கேட்டிருக்காரு. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
மத்திய அரசு கட்டுப்பாட்டிலையா? மத்திய அரசு என்ன நீதி விசாரணை கொடுக்க போகுது? மத்திய அரசு தெரிஞ்சுதான் எல்லாம் நடந்திருக்கு. அவங்க கட்டுப்பாட்டில் என்ன விசாரணை கிடைக்க போகுது? சிபிஐ விசாரணை கொடுங்க. இல்லை அவர்கிட்ட நீதி விசாரணைனா நல்ல ஒரு உச்சநீதிமன்றம் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையிலே ஒரு விசாரணை நடத்துங்க. அப்போ தான் உண்மை வரும்.
பன்னீர்செல்வமே கேட்கறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
பன்னீர்செல்வத்துக்கும் மத்திய அரசுக்கும் தொடர்பு இருக்குன்னு அர்த்தம். அப்புறம்.